ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் பீஃப் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மட்டன் பிரியாணி வந்து நம்ம சேனலில் இருக்குது. நான் லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம பீஃப் பிரியாணிக்கு நம்ம பீஃப் நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பீஃப் வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து சாஃப்ட் இறைச்சியாக இருந்தால் கொஞ்சம் வந்து நம்ம விசில் கம்மியாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் ரஃப்பாக இருந்ததுன்னா கூட கொஞ்சம் விசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து பெரிய வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அரை கிலோ வெங்காயத்தை இந்த மாதிரி நம்ம குத்துக்கல் இருக்கு இல்லையா, இடிக்கல்லில் இந்த மாதிரி இடித்து நம்ம வச்சுக்கலாம். 3 தக்காளி பழத்தை இன்றைக்கி நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். 3 பச்சை மிளகாய், ஒரு பழுத்த மிளகாய், அப்புறம் வந்து லெமன் கிராஸ் வந்து கொஞ்சம் லெமன் கிராஸ் வந்து 1 சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ரம்ப இலையை வந்து 1 வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். புதினா மல்லி வந்து நம்ம ஓரளவு நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சஜீரான்னு சொல்லிட்டு வந்து நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கி அதையும் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தயிர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது வந்து இஞ்சி பேஸ்ட்டும் பூண்டு பேஸ்ட்டும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு லைம் ஜூஸ் நம்ம இன்றைக்கி ஆட் பண்ண போகிறோம். அந்த பழத்தை நல்லா நம்ம வந்து உருட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் எடுத்தோம்னா நல்லா நிறைய ஜூஸ் கிடைக்கும். நம்ம அரிசியை முன்னாடியே நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். பாஸ்மதி ரைஸ் இன்றைக்கி வந்து 4 கப் அளவு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து ஈகிள் பிராண்டோட பிரியாணி மசாலா தான் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து தாளிக்கும் போதே நம்ம அரிசியை வந்து ஸ்ட்ரைன் பண்ணி வச்சிடலாம். இல்லைன்னா அரிசி வந்து நம்ம சமைக்கும் போது உடஞ்சிரும். இப்போ நல்லா ஒரு அடிகனமான சட்டி எடுத்துகிட்டு நம்ம தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா முதல்லையே அடி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால நெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் இருக்குது இல்லையா, கடல் பாசி, பட்டை, பிரிஞ்சி, ஏலக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் இது நல்லா கண்ணாடி பதமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு ரம்ப இலையும் லெமன் கிராஸையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப லெமன் கிராஸ் வந்து சேர்த்தா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சில்லி பொடியும் நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து நமக்கு நடுவில் கீறி சேர்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் எண்ணெயில் பச்சை மிளகாய் சேர்த்தா அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா நமக்கு வதங்கிருச்சு வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்தோன்னா நமக்கு அடி பிடிக்கும் இல்லையா, அதனால நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம டொமேட்டோ வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி பேஸ்ட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரியணும், அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஈகிள் பிராண்டோட பிரியாணி மசாலாவை சேர்த்து அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
தயிர் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா நம்மளோட புதினா மல்லி சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இடையில இடையில நல்லா கிளறிக்கோங்க. நல்லா எண்ணெய் விடுற அளவு நல்லா வதக்கிட்டு நம்ம இடையில இடையில கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அவிச்சு வச்சுருக்க பீஃபை சேர்த்துக்கலாம். பீஃபை சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பீஃபில் நல்லா மசாலா பிடிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து 2-3 கிண்டு கிண்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 1.5 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நமக்கு இன்றைக்கி தண்ணி சேர்க்கல, தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் பால் வந்து கெட்டி ஆயிடுச்சு. அதனால் கெட்டி தேங்காய் பாலை இன்றைக்கி நம்ம வந்து 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா நம்ம ஈவனாக கிளறி விட்டதுக்கப்புறமா நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு நம்ம வந்து கொஞ்சமாக கொதி வரும் இல்லையா, தம் போடுற ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். இன்னும் கொதி வரல, நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தம் போட்டு இறக்கிக்கலாம். தம் போட்டு இறக்கணுன்னா நம்மளோட பிரியாணி, பீஃப் பிரியாணி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.